நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வாழை மரங்கள் வச்சுருப்போம். வாழை மரம் மட்டும் வைக்கல, வாழை மரங்களோடு சேர்த்து இன்னும் சில பழ மரங்களும் நம்ம வச்சுருப்போம். அதோட வளர்ச்சிகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஐபி வந்து வாழ்க்கையில் முதல் முறையாக இந்த மரங்கள்லாம் பார்க்க போகிறாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். என்னோட செல்லக்குட்டி, நம்ம கனவு தோட்டத்தோட வருங்காலம். ஆறு மாதம் வரைக்கும் வெளிநாட்டில் இருந்துட்டு இப்போ தான் திரும்ப வந்திருக்காங்க. ஸோ வீட்டுக்குள்ளேயே இருந்தனால இவங்களுக்கு இன்னும் மரம் செடி கொடியெலாம் எப்படி இருக்கும்னு இன்னும் பார்க்கல. அதே மாதிரி நிறைய சொந்தங்களை யாரையும் பார்க்கல. அதனால் பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ரோட்டில் போகும்போது நிறைய பேர் போகிறத பார்க்குறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் பார்க்குறத வந்து ரொம்ப சந்தோஷமாக ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது நம்ம கனவு தோட்டத்தோட முருங்கை மரம். இந்த மரத்தை வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெட்டிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா இது ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே மழை காரணமாக நல்லா பயங்கரமாக வளர்ந்துருக்கு. ஸோ இதில் கிடைக்கிற கீரைகள் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் மறுபடியும் நம்ம அதை வெட்டாமல் வச்சுருக்கோம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கீரைகள் வாழை மரத்துக்கு கீழே இந்த கீரைகள் வச்சுருக்கோம். அதோட பேர் தெரிஞ்சுது அப்படின்னா யாராச்சும் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம முதல்ல வீடியோ ஆரம்பிக்கும் போது வச்ச வாழை மரங்களோட வளர்ச்சி தான் இது. இந்த மரங்கள்லேருந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே வந்து எனக்கு வாழைக்காய் கிடச்சிக்கிட்டே இருக்கும். வாழைக்காயும் வாழை ம பழமும் எனக்கு வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்போயுமே பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு இடத்துல வாழைத்தார் போட்டிருக்கு. இந்த கீரை வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் யதார்த்தமாக ஒரு ரெண்டு மூணு குச்சி மட்டும்தான் வச்சோம். அது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இது வந்து இப்போ நம்ம வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், மற்றவங்களுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம மரத்தில் எப்போதுமே வாழைப்பழம் இருந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் உங்கள் இடத்துல கொஞ்சம் இடம் இருந்துச்சுன்னா கூட ஒரு வாழை மரத்தை வைங்க. ஏன்னா வாழை இலை நமக்கு கிடைக்கும், வாழைத்தண்டு, வாழை பழம். ஸோ வாழை மரத்தில் எதுவுமே வேஸ்ட்டு கிடையாது. ஸோ இடம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வா வைக்க வேண்டிய மரங்களில் மெயினான ஒன்று வந்து வாழை மரம். அடுத்தது வந்து சப்போட்டா மரம். இந்த சப்போட்டா மரம் வந்து பார்த்திங்கன்னா கடந்த சீசன்லேயே ஒரு ஒரு சில காய்கள் வந்து காய்ச்சிருந்தது. இந்த டைம் பார்த்திங்கன்னா நிறைய பிஞ்சு விட்ருக்கு. ஸோ இந்த டைமும் அதிகமான முறையும் நிறைய காய்கள் காய்க்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஐயா நம்மாழ்வார் சொன்ன மாதிரி நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற கொஞ்சம் இடங்களில் வந்து நமக்கு தேவையான பழ மரங்கள் வைக்கும்போது நம்ம ஒரு நாள் கூட நைட்டு பசியோடு தூங்கணுன்னு அவசியம் இருக்காது அப்படின்னு சொல்லியிருப்பார். அதை தான் நானும் இங்கே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இது கூடவே நெல்லிக்காய் மரம் வச்சுருக்கேன். இந்த சிறுநெல்லி வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வச்ச மரம் வந்து பார்த்திங்கன்னா காய்க்கிறதுக்கு முன்னாடியே நம்ம மாடியை தொடுற அளவுக்கு வளர்ந்துருச்சு. ஆனால் காய்கள் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்குது. ஆனால் இதை பறிக்கிறதுக்கு நம்ம மாடிக்கு மேலே தான் போய் பறிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா செடியோட வளர்ச்சி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த செடி வந்து கொஞ்சம் வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே கவாத்து பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தனால பண்ணல. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சீத்தாப்பழம் செடி, இந்த சீத்தாப்பழம் செடியை நாங்கள் வைக்கல, அதுவாகவே இந்த இடத்துல வளர்ந்துருக்கு. அதாவது சில நல்ல விஷயங்கள் நம்ம வந்து பண்ணும்போது நம்ம கூடவே இன்னும் ச இன்னும் பல நல்ல விஷயங்கள் வந்து அதுவே சேர்ந்துடும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கொய்யா செடி. இந்த கொய்யா செடி வாங்கும்போதே காய் இருந்தது. ஆனால் இப்போ வரைக்குமே வளர்ச்சி வந்து ஒரே மாதிரியாக தான் இருக்குது. அதற்கான காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த முருங்கை மரம். ஸோ இந்த முருங்கை மரத்தை வச்சு இந்த முருங்கை மரம் வந்து இந்த இடத்தையே ஆக்குபை பண்ணிடுச்சு. அதனால் வந்து மற்ற செடிகள் வந்து இது கீழே இருக்க செடிகள் அவ்வளோக்கா வளர மாட்டேன்து. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி செடி. செம்பருத்தி செடி இந்த செடியும் நாங்கள் வைக்கல. ஸோ இது அதுவாக தானாகவே வளருது. இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா கனகாமரம். கனகாமரம் வந்து எங்கள் அம்மாவோட உயிர். எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் கனகாமரம் செடியை வச்சுருவாங்க. பார்த்திங்கன்னா அவங்களுக்கே தெரியும், பாத்தி போட்டு பெரிய லைனாக வச்சுருப்பாங்க. நீங்கள் முக்கியமாக வைக்க வேண்டிய மரங்களில் பப்பாளியும் மாதுளையும் ரொம்ப முக்கியமான மரம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வச்சதில் ரெண்டுமே டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தனால அதை வெட்டிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை. பிரண்டையை வந்து நாங்கள் இதுக்காக நடலை. நாங்கள் பிரண்டை துவையல் பண்ணிவிட்டு மீதி இருக்க செடியை மீதி இருக்க அந்த இதை வந்து தூக்கி போட்டது பார்த்திங்கன்னா வளர்ந்துருச்சு. இந்த செடியும் இந்த கருணக்கிழங்கு செடியும் வந்து பார்த்திங்கன்னா குப்பைகளோடு வந்தது வந்து இங்கே இந்த அளவுக்கு அழகாக வளர்ந்துருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நித்திய கல்யாணி. இந்த பூ வந்து நாங்கள் வைக்கல, அதுவாகவே வளர்ந்தது தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே இந்த செடியில் பூ இருந்துக்கிட்டே இருக்கும். இதோட கலர் வந்து நல்ல பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கனால அதை பறிக்காமல் இந்த செடியை வந்து எடுக்காமல் வச்சுருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி செடி. வைக்கும்போது சின்னதாக தான் இருந்தது, இப்போ பயங்கரமான வளர்ச்சி. செம்பருத்தி செடி வந்து இலையும் இருக்கட்டும் பூவாக இருக்கட்டும், நீங்கள் வந்து தலைக்கு அரைச்சி தேய்க்கும் போது நம்மளோட முடியோட வளர்ச்சி நல்லா சூப்பராக இருக்கும். அது கூட பார்த்திங்க அப்படின்னா இந்த செவ சிகப்பு கொய்யா செடி. சிவப்பு கொய்யா செடி வந்து இதுவுமே தானாக வந்தது. இந்த சிவப்பு கொய்யாவும் இதுக்கு பின்னாடி இருக்க சீத்தாப்பழமும் வந்து பார்த்திங்கன்னா தானாக வளர்ந்த செடி தான். அடுத்தது முல்லைப்பூ. முல்லைப்பூ செடி வந்து பார்த்திங்கன்னா வச்ச உடனே அதோடய வளர்ச்சி வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. வளர்ச்சி மட்டும் இல்லை, பூவுங்களும் பூ வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே பூ இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தது அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா சந்தன முல்லை வச்சுருக்கோம். சந்தன முல்லை முல்லைப்பூ இருக்கும்போது எதுக்காக சந்தன முல்லைன்னு பார்த்திங்கன்னா, சந்தன முல்லை வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும் அதோடய வாசம் எந்த அளவுக்கு எவ்வளோ தூரத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது சில மல்லிகைப்பூ வந்து அதுக்கு கீழே வச்சுருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பன்னீர் ரோஸ் செடி இதெல்லாம் வெட்டணும். நம்ம ரோஸ் செடிகளோட வளர்ச்சியெல்லாம் பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.